பொங்கல் சமயம் வேறையா, கண்டிப்பாக சொல்லணும். ஒரு சில பேர் வந்து அப்படியே குளிச்சிருக்க மாட்டாங்க, வேர்வையோடு இருப்பாங்க. அவங்களுக்கு மேலெல்லாம் இந்த செந்தட்டி பட்டுச்சுன்னு வைங்களேன், அப்படி எரியும், அப்படி அரிப்பு தாங்க முடியாது. அப்பேற்பட்ட ஒரு ஆபத்தான செடி தான் இந்த செந்தட்டிங்கிறது. ஆக்சுவலாக இது எப்படி எழுதியிருக்கலாம் அப்படின்னா, நாம வாழ்ந்து வந்த கதையெல்லாம் அப்படின்ட்டு எழுதியிருக்கலாம். ஆனால் வாழ்ந்து வந்தங்கிற வார்த்தையை எடுத்துட்டு நாம வயசு வந்த கதையெல்லாம் இருக்கும்போது தான் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் அவர்கள் அவர்களினுடைய நண்பர் கூட்டத்தினால் அவர்கள் நிஜமாகவே வயது வருகிறார்கள். இங்க பொங்கல் சமயத்துல இந்த வீட்டு வாசல்ல இந்த வாகனங்கள்ல வண்டி வாகனங்கள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு இலையும் அப்படியே கூட ஒரு வேப்பலை இலையும் வச்சு கட்டி மேல அப்படியே வைப்பாங்க தெரியுமா? கிராமப்புறங்கள்ல அப்படியே சாதாரணமா வயக்காடுல சும்மா கிடக்கிற வயல்கள்ல இந்த கன்னிப்பிள்ளை இருக்கும். உங்களுக்கு முந்தின நாள் அப்படியே அந்த இலையை பறிச்சு, அதுக்கடுத்து வேப்ப மரத்துல போய் அந்த கிளையை ஒடிச்சு அப்படியே அதை கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து ஒரு கட்டுக்கட்டா கட்டி அப்படியே வீட்டு வாசல்ல வண்டி வாகனங்கள்ல அம்மியில உரல். அனைவருக்கும் தைத்திருநாள் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நம்ம கிராமங்களிலிருந்து சென்னை கோயம்புத்தூர் மாதிரியான நகரங்களுக்கு நம்ம மக்கள் வந்து வாழ்வாதாரத்தை தேடி போறாங்க. அப்படி நகரங்களுக்கு போற மக்கள் வந்து பெரும்பாலும் எப்போ வருவாங்க அப்படின்னா, வேலை முடிஞ்சு செட்டில் ஆன பிறகு தங்களுடைய பல வருடங்கள் கழித்து கடைசி காலத்துல தான் அவங்க சொந்த ஊருக்கு வர மாதிரி நிலைமை இருக்குது. அப்படி பல வருடங்கள் கழித்து நம்மளுடைய சொந்த கிராமத்திற்கு வரும் ஒரு இரண்டு நண்பர்கள் பேசிக்கிறாங்க. அப்போ அவங்களுக்குள்ள பேசிக்கும்போது வரக்கூடிய அந்த நினைவு கிளறல்கள் இருக்கு பாத்தீங்களா, அதை பத்தின காணொலி தான், அதை பத்தின கவிதை தான் இந்த காணொலிங்க. இந்த கவிதையை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி சில வார்த்தைகளின் பொருளை நம்ம பார்த்துருவோம். செந்தட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை நான் இதில் எழுதியிருப்பேங்க. இந்த செந்தட்டி அப்படின்னா அது ஒரு இலைங்க, அது ஒரு தாவரம். இந்த செந்தட்டி தாவரம் எப்படி பார்த்தீங்கன்னா, இந்த செந்தட்டி தாவரத்தை எடுத்து யாராச்சும் நம்ம உடம்புல பெரிய பட்டுச்சுன்னு வைங்களேன், அது வந்து ரொம்பவுமே எரிச்சலாகும். அப்படியே அந்த பட்ட இடம் அப்படியே பொக்கலமாயிருங்க, அப்படியே பொக்கலாயிரும், அரிப்பு தாங்க முடியாது, அப்படியே எரியும், முள்ளு குத்துன மாதிரி எரியுங்க அந்த இடம் எல்லாமே. அதை அரிக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம சொரிஞ்சோன்னு வைங்களேன், அந்த இடம் வந்து புண்ணா போறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அவ்வளவு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு செடி தான் இந்த செந்தட்டி. இந்த செந்தட்டின்னு சொல்லும்போது எனக்கு சில என்னுடைய சிறு வயது நினைவுகள் ஒன்று வருது. நாங்கள் வந்து எங்கள் கிராமத்து சாலைகளில் நாங்கள் மாலை நேரங்களில் நடந்து போய்கிட்டு இருப்போம். அப்போது வந்து எங்கள் பசங்களில் ஒருத்தன் வந்து அருவமே இல்லாமல் இந்த செந்தட்டி இலையை எங்கே இருந்தாச்சும் பிடுங்கிட்டு வந்துடுவான். அப்படியே நாங்கள் பேசிக்கிட்டு போகும்போது திடீர்னு சட்டையை தூக்கி உள்ளக்க சொருகி விட்டுருவாங்க இந்த செந்தட்டி இலையை. அது லேசாக இப்படி நம்ம தோலில் உரசிட்டு போனாலே அரிப்பு தாங்க முடியாது. அவன் இப்படி சட்டைக்குள்ளே விட்டு இப்படி சொருகி எடுக்கும்போது இங்கே நெஞ்சில இருந்து வயிறு வரைக்கும் அப்படியே எரியுங்க. ஓ சில பேர் வந்து அப்படியே குளிச்சிருக்க மாட்டாங்க, வேர்வையோடு இருப்பாங்க. அவங்களுக்கு மேலெல்லாம் இந்த செந்தட்டி பட்டுச்சுன்னு வைங்களேன், அப்படி எரியும், அப்படி அரிப்பு தாங்க முடியாது. அப்பேற்பட்ட ஒரு ஆபத்தான செடி தான் இந்த செந்தட்டிங்கிறது.
அதுக்கடுத்து இன்னொரு தாவரத்தை நான் இதில் சொல்லணும். பொங்கல் சமயம் வரையா இந்த தாவரத்தை கண்டிப்பாக சொல்லணும். கன்னிப்பிள்ளை அப்படிங்கிற ஒரு தாவரம். இந்த கன்னிப்பிள்ளை தாவரம் வந்து எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, வெள்ளை வெள்ளையாக பூக்கள் இருக்கிற மாதிரி இருக்குங்க. நீங்கள் பொங்கல் சமயத்தில் இந்த வீட்டு வாசலில் இந்த வாகனங்களில் வண்டி வாகனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இலையும் அப்படியே கூட ஒரு வேப்பலை இலையும் வச்சு கட்டி மேலே அப்படியே வைப்பாங்க தெரியுமா? அந்த தாவரத்துக்கு பேர் தான் கன்னிப்பிள்ளைன்பாங்க. இந்த கன்னிப்பிள்ளை இலை இருக்குது பார்த்தீங்களா? இந்த கன்னிப்பிள்ளை இலை வந்து அவ்வளோ அற்புதமானதுங்க. கிராமப்புறங்களில் அப்படியே சாதாரணமாக வயக்காடில் சும்மா கிடக்கிற வயல்களில் இந்த கன்னிப்பிள்ளை இருக்கும். அதை பொங்கலுக்கு முந்தின நாள் அப்படியே அந்த இலையை பறித்து, அதுக்கு அடுத்து வேப்ப மரத்தில் போய் அந்த கிளையை ஒடிச்சு அப்படியே அதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஒரு கட்டுக்கட்டாக கட்டி அப்படியே வீட்டு வாசலில் வண்டி வாகனங்களில் அம்மியில் உரல்லன்னு சொல்லிட்டு அங்கங்கே போய் ஒரு ஒரு கட்டாக வச்சுட்டு வருவோம். அப்படி இந்த கன்னிப்பிள்ளை இலை இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து அவ்வளோ உடம்புக்கு நல்லதாங்க. நிஜமாவே இந்த கல்லடப்புக்கெல்லாம் இந்த கன்னிப்பிள்ளை இலை வந்து அவ்வளோ நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்து கன்னிப்பிள்ளை இலை, செந்தட்டி. அடுத்து இன்னொன்று நான் சொல்லணும் அப்படின்னா, கவிதைங்கிறது வந்துங்க வசீகரமான வார்த்தைகள் மட்டுமல்ல. கவிதைங்கிறது என்னன்னா உணர்வுகளை ஊடுருவி செல்வதும் ஒரு கவிதை தான். அப்படி இதில் நான் ஒரு வாக்கியத்தை எழுதியிருந்தேன், நாம் வயசு வந்த கதையெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தேன். ஆக்சுவலாக இது எப்படி எழுதியிருக்கலாம் அப்படின்னா, நாம் வாழ்ந்து வந்த கதையெல்லாம் அப்படின்ட்டு எழுதியிருக்கலாம். ஆனால் வாழ்ந்து வந்தங்கிற வார்த்தையை எடுத்துட்டு நாம் வயசு வந்த கதையெல்லாம் அப்படிங்கும்போது நம்ம வயசுக்கு வந்தது அப்படின்னா இந்த பாலியல் ரீதியாக நம்ம வயசுக்கு வர்றது விட்டுருங்க, ஆணும் பெண்ணும் பாலியல் ரீதியாக வயசுக்கு வருவது அங்கிறது வேறு. அவங்க உணர்வு பூர்வமாக அறிவு பூர்வமாக வயசுக்கு வர்றது இருக்கு இல்லையா, அது வந்து எப்போ வரும் அப்படின்னா நம்மளுடைய தோழர்களோடு தோழிகளோடு நாம் பேசிட்டு போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நக்கல் அடித்து நையாண்டி அடித்து சந்தோஷமாக இருக்கும்போது தான் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் அவர்கள் அவர்களினுடைய நண்பர் கூட்டத்தினால் அவர்கள் நிஜமாகவே வயது வருகிறார்கள். இதைத்தான் இதில் அதில் சொல்லியிருக்கோம். இதுக்கடுத்து இப்போ கவிதையை பார்த்துடலாம். நாம் பிறந்த நிலத்துக்கு இந்த நந்த வனத்துக்கு நாம் எழுதின கவிதையா இல்லை எழுகின்ற கவலையா இந்த வரிகள்? என்னமோ என்னமோ சொல்லுது காத்து, எதையோ சொல்லி அழைக்குது நாத்து. நாம வயசு வந்த கதையெல்லாம் இந்த வயக்காடு சொல்லுதப்பா, நாம வயசு வந்த கதையெல்லாம் இந்த வயக்காடு சொல்லுதப்பா, வாடா உள்ள குதின்னு கிணத்தடி காத்து தள்ளுதப்பா.
செந்தட்டி இலையெடுத்து என் சட்டையில நீ சொருக, நரகம்னா என்னன்னு நாலு நிமிஷத்துல நான் அறிஞ்சேன். பொங்கலுக்கு கட்ட கன்னிப்பிள்ளை நாம பறிச்சோம், கூட சேர்ந்து ஒட்டி வைக்க வேப்பங்கொப்பு நாம ஒடிச்சோம். ஆனா இப்போ ஆனா இப்போ இந்த நெறிஞ்சு முள்ளு கூட நம்மள குத்தலையே, என்ன குத்தம் நாம செஞ்சோம்? இந்த நினைவு எல்லாம் நீந்தி வர, இந்த நினைவு எல்லாம் நீந்தி வர நிமிஷமெல்லாம் நிறைவாச்சே. இந்த பொங்கலுக்கு வந்திருக்கோம், ஒன்னா சேர்ந்து பொங்க வைப்போம். பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நான் சசிகுமார், நீங்கள் காண்பது kaaviya thalaivan. நன்றி, வணக்கம்.